இன்னைக்கு வீடியோவில் நீதித்துறையில் ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்கிறது.
ம்.
அந்த ரெண்டு சம்பவங்களை பற்றி தான் இப்போ இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
என்ன சம்பவம்?
முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, யஷ்வந்த் வர்மா அப்படின்ற,
என்னடா ஒரு வடக்கு பேரா சொல்றிய?
ஆமாம், யஷ்வந்த் வர்மா அப்படிங்கிற ஒரு நீதிபதி, அவர் அவர் வீட்டில் ஒரு ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்குது.
ம். ம்.
அவர் வேறு வீட்டில் இல்லை. ஐயோ நீதியரசர் வீட்டாச்சே, நம்ம போய் வந்து என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு தீயணைப்பு வீரர்கள்லாம் போய் பொருட்களோடு போய் டபார்னு திறந்து பார்த்தா அங்கே என்ன இருந்திருக்கணும்?
தீ இருந்திருக்கணும், பொருட்கள் இருந்திருக்கணும், மனுஷன் மக்கம் இருந்திருக்கணும், மரமட்டை இருந்திருக்கணும்.
அதுதான் இல்லை, கட்டுக்கட்டாக பணம் இருந்திருக்கு.
வீடுன்னா பணமும் இருக்கு தானே செய்யும்.
ரூமு ஃபுல்லாக எப்படி?
ரூம் ஃபுல்லாவா?
ஆ ஆமாம், ரூமு ஃபுல்லாக அப்படி பணம் இருந்திருக்குது.
ஆ?
இது பின்னாடி செய்தியாகுது.
ம்.
திடீர்னு பார்த்தா எரிஞ்ச நிலையில் இருக்கிற நோட்டு மட்டும் இருக்குது, எரியாமல் இந்த தீயணைப்பு வீரர்களால் காப்பாற்றப்பட்ட நோட்டுகள் இருக்கும்ல, அதை காணோம்.
ம். காணுமா?
ஆமாம், அது எப்படி காணாமல் போச்சு, எங்கே காணாமல் போச்சு, அதுக்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்குது.
ம்.
அது ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப ஃபேமஸான ஆடியோ ஒன்று, அதை பற்றி நம்மளே பேசியிருக்கிறோம்.
ஆ.
இதுதான் தீர்ப்பு வரும் அப்படிங்கிறது U two Brutus அன்றே சொன்னது.
ம்.
You two Brutus report, supreme court support.
யார்? அப்படியா?
ஆமாம், அப்படியான ஒரு தீர்ப்பை வடிச்சிருக்கிறாங்க.
என்ன என்ன ஆடியோ அது?
தம்பி என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க, தம்பி தம்பி இது தீர்ப்பு மட்டும் வந்துச்சுன்னா இந்தியா ஃபுல்லாக போயிருமே, என்ன தம்பி அவசரப்பட்டு பண்ணிட்டீங்க?
ம், புரியலையே. ஆ. என்ன என்ன கேஸ்ல?
என்ன கேஸ் இல்லையா?
ஆஹா.
மொழிப்போர் தீரர் நம்ம மணியன் போட்டார்ல, பாஜக மணியன் போட்டார்ல ஒரு கேஸு.
இல்லை, எனக்கு புரியல ரமணா.
என்னன்னு இதை தெரியலங்கிறீங்க. மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலத்திலலாம் அமல்படுத்தணும், நீங்கள் அமல்படுத்தியே ஆகணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டார்.
ம்.
அப்போ கூட கருநாகராஜா போனை போட்டு, தம்பி தம்பி என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க வந்து அப்படி அப்படி மூஞ்சில அடிச்சே விட்டுருக்காங்க.
ஆமா ஆமா, அந்த கேஸுக்கு தீர்ப்பு வந்துருச்சா? அப்படியா?
ஆமாம், வரிகளை. அப்படியான ஒரு வரலாற்று முக்கியமான அந்த தீர்ப்பு அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க. கருநாகராஜன் சொன்ன தம்பி தம்பி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது அந்த வீடியோ
அது என்னாச்சு என்னாச்சு தம்பி? உண்மையிலே ரெண்டுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேஸ் தான் தம்பி.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா?
ஆ? உண்மையிலே ஒரு சூப்பரான கேஸ் தான்.
ஆமாம், முதல்ல வந்து யஷ்வந்த் வர்மா.
ஃபர்ஸ்ட் கேஸ் என்ன சொன்னா? யஸ்வந்த் சர்மாவா? யஸ்வந்த்
இப்போ இப்படி தான் சரிக்கிறாங்க.
வர்மா.
ஆமாம், இவரும் வந்து வச்சுக்கோங்க சார், இவரும் ஒரு வகை சர்மா தான்.
Okay okay.
ஆமாம், யஷ்வந்த் வர்மா அப்படிங்கிற ஒரு நீதியரசர் அவர்.
நீதிபதி.
ஆமாம்மா ஆமாம்.
ஆ? அவர் வீட்டில் பணம் கிடந்திருக்குது.
ம்
அது வந்து இப்போ என்னன்னா, பணம் அது
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், இதே வீட்டு கபு கபுன்னு பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்துருக்காங்க. தீயணைப்பு வீரர்கள்லாம் போய் ஐயோ நம்ம நீதியரசர் வீடாச்சே அப்படின்னு போய் தண்ணி கிண்ணியை பார்த்துருக்காங்க. கபார்னு திறந்து பார்த்தா நெருப்பை விட பணம் அதிகமாக இருந்திருக்குது ரூம் முழுக்க. சில கட்டுக்கள் வந்து எரிந்த நிலையில கிடக்குது.
எடுத்துட்டு வந்துட்டாங்க.
நம்ம இப்போ மே கேள்வி என்னன்னா, நீதியரசர் வீட்டில் பணம் இருக்கக்கூடாதா? அது இல்லை, அரை நிறையா இருக்கிறதுங்கிறது இருக்குல்ல.
ஆமா, அறநிலையத்துறையிலேருந்து வந்திருக்கிறோம்.
அறநிலையத்துறையிலேருந்து எதுக்கு நாங்கள் என்ன அரைக்கு அறையா என்ன தேவா வேண்டாம்.
தெரியல அரைக்கு இல்ல இல்ல தம்பி, அதான் அதே தான் நானும் கேட்கிறேன். அவர் நீதிபதி.
ம் ம் நீதிபதி
எப்படியே நீதிபதினா வந்து ஒரு சம்பளம் எப்படியும் அதிகமாக தான் வாங்குவாப்புல.
ம்
இப்போ அவர் வீட்டில் அவ்வளோ பெரிய கேஷ் இருக்குல்ல, இன்னும் வந்து தப்பு இல்லையே.
சம்பளம் நிறைய வாங்கி அந்த கட்டெல்லாம் கொண்டு வந்து அப்படியே ரூம்ல அடிக்க வச்சிருவாரா?
வச்சிருக்கலாம் வச்சிருக்கலாம். யாரு எப்படியான்னு சொன்னது
ஆ அது எப்படி ரூம் முழுக்க? அப்ப சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறாங்க?
தம்பி?
சாப்பாட்டுக்கு செலவழியுமா இல்லையா?
அப்ப டிமானிசேஷன்ல என்ன பண்ணாருன்னு கேட்குற நீ, அப்படிதானே?
ஆ டிமாண்டேஷன் விடுங்க, சாப்பாட்டுக்கு இதர செலவுக்கெல்லாம் என்ன?
ம் அவரு ரூம்ல இருந்து திருப்பி வாங்கிட்டு வந்துருவாரு.
நான் அந்த கட்டுல இருந்து ஒன்று எடுத்துட்டு போய் அப்ப கட்டு குறைஞ்சிருக்கணுமே.
தம்பி, அது தெரியல நம்மளுக்கு, அது சொல்ல முடியாதுல்ல.
அப்ப அது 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 தெரியல அப்படிங்கிறத கேள்வி. இப்போ இதுக்கு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. இப்படி ஒரு நீதியரசர் வீட்டில் இப்படியான ஒரு, ஏன்னா இது கண்டிப்பாக சம்பள காசு கிடையாது, அது பார்த்தாலே தெரியுது.
அது எப்படி பார்த்தா தெரியும்? என்ன பேச்சு இதெல்லாம்?
அரை நிறைய அரை நிறைய இருக்கிற கட்டுகள் எப்படி சம்பள காசா இருக்கும்?
ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேட்குறேன்.
அது
சில பேர் இன்னமும் பேங்க் யூஸ் பண்றவங்க இருக்கிறாங்களா இல்லைம்மா? கிராமத்துல இருக்கிறாங்களா?
ஆமா.
பணம் எடுக்க தெரியாம இன்னை
ஆனா ரூமையே பேங்கா யூஸ் பண்றது இது ரொம்ப புதுசா இருக்கு.
இன்னைக்கும் கிராமத்துல என்னதான் ஏடிஎம் இருந்தாலும் பேங்க் பாஸ்புக் கொண்டு போய் பணம் போடுறது பணம் எடுக்கிறது எல்லாமும் பேங்க்ல தான் பண்ணுவாங்க.
ம் ம் ஆமா
அப்போ கூட பேங்க்காரங்க கடுப்பை மூஞ்சி அடிச்ச மாதிரி அந்த அம்மாட்ட பேசுவாங்க.
ஆமா.
இவ்வளோதையும் பார்த்துட்டு தானே இருக்கிறோம்.
ம்
அதே மாதிரி பேங்க் செல்ல பேங்க் போகாதவங்க இருக்கலாம், இல்லை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து.
ம் இல்லை, அதான் கேட்குறேன், ரூமையே பேங்கா வச்சு பயன்படுத்திட்டு இருக்காரான்னு எனக்கு புரியல. இப்போ இதுக்கு பின்னாடி இது பிரச்சனையா மாறுது, வெளி உலகுக்கு தெரிய வருது. தெரிய வந்தோன்னா ம் ம்
ஏன்னா ஆன்லைனில் எவ்வளோ ஸ்கேம் நடக்குது. பணத்தை நீ வந்து ஆன்லைனில் வைக்கிறதுனால டிஜிட்டலில் கார்டு மேலே இருக்கிற பதினாலாம் சொல்லுங்க சார் அப்படின்னு அடிக்கிறாங்க.
ரொம்ப சொல்லு சார். ம்
சைபர் கிரைமில் அவ்வளோ பணம் திருட்டு நடக்குது.
ம்
அதனால கொஞ்சம் உஷார். நீதிபதி எவ்வளோ கேஸை பார்த்துட்டு போகிற சைபர் கிரைமில்.
ஆ எவ்வளோ
அதனால நான் எதையும் ஏய் நான் எவனுக்கும் பணம் கொடுக்குறதா இல்லடா, நான் ரொம்ப பாதுகாப்பானவன்டா.
ஆ
சில பேர்லாம் பார்த்துருக்கியா, ஒரு புது ஃபோன் வாங்கிட்டாங்கன்னா அதில் அதில் வந்து எக்ஸ்ட்ராவாக எந்த ஆப்புமே அதில் சேர்க்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா டிஜிட்டலாக அது அதை மட்டுமே வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
இருக்கிற இன்பில்ட்.
ஏன்னா டிஜிட்டலாக நம்ம வந்து கரெக்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு அப்படியே பயம்பத்திரமா இருப்பாங்க.
ஆ ம்
டிஜிட்டல் வேர்ல்டுலேருந்து விலகி இருக்கிற மாதிரி.
ம்
அந்த மாதிரி வந்து நான் பேங்க்லேருந்து விலகி இருக்கிறேன் அப்படின்னு ஏன் நினச்சிருக்க கூடாது?
ம் சரி, அப்படி நினைக்கிறவர்னா இப்போ இந்த சம்பவம் வெளில வந்ததுக்கு பின்னாடி ஒரு கமிட்டி போட்டிருக்கிறாங்க.
ஒரு கமிட்டி.
ஆமாம், கமிட்டியில் வந்து கூப்பிட்டு விசாரணை வச்சுருக்கிறாங்க. என்னப்பா கமிஷன் போட்டு என்னப்பா என்னாச்சு, எப்படி இந்த கேஷ் இப்படி ஆச்சு, அதுவும் இல்லாமல் எரிஞ்ச நோட்டெல்லாம் கிடக்குது, எரியாமல் சில நோட்டுகள் இருந்ததாமே, அந்த நோட்டெல்லாம் காணாமல் போயிருக்குதே அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ அது சம்பள காசுனா சம்பள காசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல, சொல்லியிருக்கலாம்லப்பா.
ம் என்ன சொன்னார் அவரு?
அந்த மாதிரி அவர் எதுவுமே சொல்லலை.
ம்
அப்போ அந்த பணம் எப்படியான பணம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை.
ம்
அதற்கு பிறகு அஸ் பர் ப்ரொசீஜராக போயிடுவோம் அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா என்ன சொல்லிட்டாப்புலன்னா, ஐயா ரெண்டே ஆப்ஷன் தான்.
ம் ம்
ஒன்று, நீங்களா வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கேட்டுக்குங்க, இல்லை பதவி விலகிங்க.
ம் ஏன்
ஆமா, சம் காசு என்ன காசுன்னு நீ சொல்லணுமா இல்லையா?
என்ன காரணத்துக்காக?
சம்பள காசுன்னா கமிஷன்ல சம்பள காசுன்னு சொல்லணும்ல.
நான் என்ன கேட்குறேன், ரெண்டு பேருமே நீதிபதி தானே?
ம் ஆமா.
அவர் உச்ச நீதிமன்ற நீதிபதி, இவரு ஒரு நீதிபதி, ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிறது.
ஆ இவர் ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி. ஆ ஆ ஆ
ஓப்பனா பேசுங்க, என்ன காரணத்துக்காக எப்படியோ பணம் சேர்த்தாருன்னு சொல்லுங்க.
ஆ
அவர் ஆப்ஷன் கொடுக்கு, அதாவது இவர் காரணத்துல சொல்லாதனால இப்படி ஒரு ஆப்ஷன் வைக்கிறாரு அவரு.
ஆமா, இது அப்ப இது தெரிஞ்சு போச்சு சம்பள காசு இல்லைன்னு. இது என்ன காசுன்னு ஆமா அப் அப்படின்னு சொல்லு, இல்லைன்னா இது ரெண்டு தான் ஆப்ஷன்.
கிம்பள காசா அப்படின்னு சொல்லுங்க.
அவர் அந்த ஆப்ஷனை எடுத்துக்கல.
அதாவது அதாவது இது வரைக்கும் வழக்குகள்ல வித்தியாசமான வழக்கா இருக்கு பத்தியா?
ஆ இது நீ ஆ ம்
கேஸு போட்டா போய் பேசணும், இல்லை சொல்லணும், எதுவுமே சொல்லலைன்னா வச்சு ரிமாண்ட் பண்ணி கேட்பாங்கல்ல.
ஆமா, ஏன்னா இவர் நீதியரசர்ல, அது ஒரு அது ஒரு கௌரவம் இருக்கு.
இப்போ அந்த ஆப்ஷன் ஏன் கொடுக்கல நீதிபதி? அதுக்காக அதுக்காக சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே. கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். ஊமா குசுமா இருந்தா ரிமாண்ட் பண்ணி என்னென்னு விசாரிங்கன்னு விசாரணை கமிஷன் போடணும், இல்லை ஆணையம் போடணும்ல.
அதை விசாரணை கமிஷன் போட்டிருக்குல்ல.
ஏ அவர் வாயை திறக்கல, இல்லை வாயை திறக்காம இருந்தானா என்ன பண்ணுவார்?
ம்
அப்போ எல்லாருக்கும் சட்டம் வேற, நீதிபதிக்கு தான் சட்டமா? அவர் தாண்டா சட்டத்தை முதல்ல ஃபாலோ பண்ணணும்.
அது ஒரு அது ஒரு இம்யூனிட்டி இருக்குல்ல. அவரு இப்ப ஆளுநர் கண்ட மேனிக்கு பேசுறாரு, இப்ப தெரியுதா இல்லையா?
அப்படியா? ஒரு இது இருக்குங்கிற. ஆ ம்
இப்ப நம்ம ஊர் சின்ன பையன்கிட்ட கூப்பிட்டு எப்பா இப்படி ஆளுநர் இந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னா அவன் சில விஷயங்கள் சொல்லுவான், அதை வந்து நம்ம மேடைகளில் பேச முடியாது, அதை எங்கேயும் நம்ம பதிவு பண்ண முடியாது.
ம் ம்
அதுக்காக அதை போய் நம்ம பொதுவில் இது பண்ணோம்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி கேஸ் தான் வாங்கணும். அப்போ ஒரு அது எதனால் நடக்குது? அது ஒரு இம்யூனிட்டி இருக்குல்ல. நம்ம கோவம் நியாயமானதாகவே இருந்தாலும் கூட ஒரு ஒரு இம்யூனிட்டி அவங்களுக்கு, அது எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு.
ஒரு நெகோசியேஷனா இம்யூனிட்டி இருக்கு. இது ஓவரா இருக்குது கேஸ். ஏண்டா நல்ல விஷயத்துக்காக இம்யூனிட்டி. சரி ஜெயிலுக்கு போறாருப்பா, ஒரு பெரிய தலைவர், ஒரு படித்தவர், அவர் லைட்டு போட்டு கொடுங்க, அவருக்கு வந்து ஒரு சுடு தண்ணி கொடுங்க, அவருக்கு வந்து இது கொடுங்க, சரி புக்ஸு கொடுங்க, போ பெட்ஷீட்டு கொடுங்க.
ஒரு ஃபேன் வச்சு விடுங்க, புக்ஸ் கொடுங்க,
நான் ஒரு அது இம்யூனிட்டி. ஏண்டா க களவாளி தரத்துக்கு எங்கடா இம்யூனிட்டி?
இது என்ன?
திருட்டு பயலுக்கு திருட்டுத்தனமாக பணத்தை வச்சிருக்காருன்னா அவருக்கு எதுக்கு இம்யூனிட்டி?
அவர் அந்த ஆப்ஷனையும் இப்போ எடுத்துக்கல.
நான் போயிருந்தேன் இப்படிதான் வாதாடி இருப்பேன் நான்.
ஆனா சட்டம் இதுல இடம் கொடுக்கல. அவர் வந்து இந்த
இல்லை நான் வந்து எனக்கு மட்டும் வாய்ப்பு கிடைத்திருந்தால் நான் வந்து கோர்ட்டுக்கு போய் அவரை வந்து நான் ஜெயிலுக்கு அனுப்பியிருப்பேன்.
ஆ ஆ ஆ இல்லை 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 நல்லா நல்லா மீசையை முறுக்கிக்கிட்டே மூக்கை நோண்டிக்கிட்டே சொல்லுங்க, கரெக்டாக இருக்கும்.
ஜெயிலுக்கு போயிட்டு எனக்கு மட்டும் வாய்ப்பு கிடைத்திருந்தால் இந்நேரம் நான் போய் சேர்ந்து வக்கீலாக சேர்ந்து அவருக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுத்துருப்பேன்.
ஆ ம் ம் அடுத்து டென்த்து ரிசல்ட் வரப்போகுது. நேற்று தான் minor சொன்னார், டென்த்து ரிசல்ட் என்னன்னு பாருங்க, இதெல்லாம் பேசக்கூடாது. டென்த்து முடிச்சு லெவன்த்து முடிச்சு டுவெல்த்து முடிச்சு நம்ம நான் முதல் ஸ்கீம்லாம் இருக்குது, நல்ல ஸ்கீம்லாம் இருக்குது, Tamil புதல் ஸ்கீம்லாம் இருக்குது, சேர்ந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அவர் அந்த ஆப்ஷனையும் அவர் எடுத்துக்கல, நான் அதையும் ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு. அப்புறம் வேறு வழி கிடையாது, அடுத்த ப்ரொசீஜருக்கு நகர்ந்துடலாம்.
என்னது
உள்ள குடியரசுத் தலைவருக்கும் பிரதமருக்கும் லெட்டர் எழுதியிருக்காங்க, ஐயா பார்த்துங்க, இந்த மாதிரி இந்த நீதியரசர் வந்து சம்பள காசு இல்லாமல் நோட்டுகள் இருந்தது, அது தெரியுது, ஏதோ நோட்டு எரிஞ்ச நிலையில் இருக்குது, சில எரியாத நிலையில் இருக்க நோட்டை காணாம், அதனால் நீங்களாக பார்த்து பதவிகளை சொல்லுங்க.
கிம்பள காசு, கிம்பள காசு மாதிரி இருக்குது.
இப்போ இன்னுமே ப்ரொசீஜர் என்ன ஆகும் அப்படின்னா,
என்னடா இது? இதே ஒரு சாதாரண ஊழியராக இருந்தால் குண்டு கட்டாக தூக்கிட்டு போய் ஏற்றி ஜெயிலில் உட்கார வைப்பீங்க, பஸ்ஸில் ஏற்றுவீங்க.
ஒரு ஒரு இம்யூனிட்டி இருக்குது, அது ஒரு இம்யூனிட்டின்ட்டேன் நான். அது இந்த இம்யூனிட்டி எனக்கு பிடிக்கல.
இது இது நல்லா இல்லைடா அந்த இம்யூனிட்டி, நல்லா இல்லை. இது என்ன இம்யூனிட்டி இது? சட்டத்தை மதிக்க. அப்போ எவ்வளோ கிளவராக அந்த கேஸை ஹேண்டில் பண்ணுறாரு பாரு அந்த வர்மா.
இப்போ அந்த வருமாங்கிற பாயிண்ட்டுக்கு தான் இப்போ நான் வரேன்.
ஆ
இவர் யாரு தெரியுதுல்ல, யஸ்வந்த் வர்மா.
தெரியலையே. யஷ்வந்த் சர்மா, யஷ்வந்த் வருமா?
யஸ்வந்த் வர்மா. ஆமா, இவரும் அதுதான் வந்துருச்சே.
வருமா? வருமா? எங்க வரலையே.
இவரும் வந்து ஒரு பார்ப்பன வகுப்பை ச சமுதாயத்தை சேர்ந்தவர்.
அதுக்கு என்ன இப்ப சும்மா சும்மா சொல்ற தகவலுக்கு சொல்ற.
இல்லை, நான் சொல்றேன், சும்மா சொல்றேன். ம் ஏன்னா இல்லை ஏன்னா
உலகத்துல இல்ல அவங்க ரொம்ப வந்து இம்யூனிட்டி அதிகமாக உள்ளதா,
இல்லை அவங்க ரொம்ப வந்து வேர்ல்டுலேயே இவன் கேட்டான்ல, ரங்க ரங்கராஜ் பாண்டே கேட்டான்ல, எங்க எங்க வாக்கு மேலே ஏதாவது பிரச்சனை இருக்குதா, ஏதாவது கேஸ் இருக்குதா?
மூளை வலிமை ஜாஸ்தி. என்னது யாரு கேஸ் இருக்குதா? அது வாயை திறந்ததுனால கேஸ் வரும்.
அதுக்காக நான் எதுக்காக சொல்றேன்னா, ஏன் சொல்றேன்னா அதுக்காக சொல்றேன்.
இம்யூனிட்டி அதிகமாக உள்ள கம்யூனிட்டி நாங்கல்ல.
இதுதான் அது, இதே தான் அது. இப்போ அவர் ஏன்னா குழப்பிக்கிறாங்க, சர்மான் வந்தா தானே பார்ப்பனர் போய் சேர்ந்தவர், வெர்மான் தானே வருது, அப்போ இது வேற யாரோ வந்து ஒரு ஆள் போலன்னு நினச்சிக்கிறாங்க.
இல்ல ஏன் நம்ம வந்து இந்த மாதிரி சொல்ல வேண்டியிருக்குன்னா, சமூகத்தை இங்கே ஆட்கள் வந்து சொல்லிட்டு தெரியும், எங்க எங்களுக்கு எங்க வா மேல கேஸ் இருக்குதா, எங்க வா யாராச்சும் கோர்ட்டு வாசல்ல இப்படி இருக்கிறாளா, எங்க வா யாராவது ஜெயிலில் இருக்கிறாளா அப்படின்னு கேட்கிற இல்ல.
ம் ரங்கராஜ் பாண்டே மாதிரியான ஆட்கள் போய் வெளில சொல்கிறாங்கன்னா ம் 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 இந்த இருக்கிறாப்புல
இந்த இருக்கிறாப்புல கொஞ்சம் அசந்தா கேஸுக்கு போ, கோர்ட்டுக்கு போக வேண்டியவர் கோர்ட்டுக்கு போறியா ஜெயிலுக்கு போறியான்னு ஜட்ஜ் கேட்கிறாரு.
கொஞ்சம் ஸ்லிப் ஆயிட்டாரு. ஆமாம், இப்போ கொஞ்சம் ஸ்லிப் ஆயிட்டாரு. இப்போ இப்போ கேள்வி என்னன்னா, இப்போ இந்த நீதியரசர் பல வழக்குகளில் வந்து தீர்ப்புகளை கொடுத்துருப்பார், பலருக்கு தண்டனைகளை வழங்கியிருப்பார் இல்லையா?
ஆமா ஆமாமா,
இப்போ அந்த தண்டனைகளில் எவ்வளோ பேர்,
அது வருமானம் எவ்வளவு வருமானம் எவ்வளவு தீர்ப்பு வழங்கியிருப்பாரு, எப்படி தீர்ப்பு வழங்கியிருப்பாரு?
ஆமாம், எப்படி தீர்ப்பு வாங்கியிருப்பார், எவ்வளோ கடுமையானலாம் தீர்ப்பு கொடுத்துருப்பாரு. இப்போ கேள்வி என்னன்னா, இப்போ தண்டிக்கப்பட்ட ஒருத்தர் போறாரு, ஒரு நபர் உள்ளே போயிருக்கிறாரு. இப்போ அவரை நம்பி வந்து குடும்பங்கள் இருந்திருக்கலாம், அவர் ஒருத்தர் தான் வருமானத்துக்கான வழியாக இருந்திருக்கலாம். இப்போ இவர் சொல்ற, இவர் இது வரைக்கும் சொன்ன தீர்ப்புகளை நம்ம எப்படி ஏத்துக்கிறது? ஏன்னா இப்படியான ஒரு நிலையில வச்சு பார்க்குறப்ப
இல்ல அது அது வந்து சரியாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பா இல்ல வாங்கப்பட்ட தீர்ப்பா அப்படின்னு நம்ம சந்தேகப்படுறோம்.
அப்படிலாம் நம்ம சந்தேகம்லாம் படக்கூடாது.
ஏன்?
ஏன் அப்படின்னா அவங்களோட தீர்ப்புக்கு நம்ம உள்நோக்கம்லாம் கற்பிக்க கூடாது, அது நம்ம வேலையும் கிடையாது.
ஓஹோ, டேய் என்னங்கடா அநியாயமா இருக்குது, இவ்வளவு பணத்தை சேர்த்துருக்கிறாப்புல அவரு, அது என்ன பணம்னு கண்டுபிடிக்க தெரியல உங்களுக்கு.
நான் எப்படி கேட்கறேன்னா அதை எப்படி ஏத்துக்கிறதுன்னு கேட்குறேன். தீர்ப்புக்கும் தீர்ப்புக்கும் உள்நோக்கம் கற்பிக்க கூடாதுண்ணா,
யோ உலகத்துல எவ்வளவு பெரிய கேஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க, அவருக்கு அந்த பணம் எப்படி வந்துன்னு தெரியாதா நமக்கு?
இது வந்து தவறு.
ஏன்
தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது, நம்ம அதை கற்பிக்கவும் இல்லை.
ஏ தீர்ப்புகள்லப்பா, இந்த கேஸே தான் கேட்கிறேன்.
இதுக்கு என்னங்கிறீங்களா?
இந்த கேஸ்ல அவருக்கு எப்படி பணம் வந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியாதா? கோர்ட் ஆர்டர் போட முடியாதா? இது என்ன அவர்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கிறது?
ம் அவர் ரூம்ல இருந்தது இல்லை. நான் இல்லை இல்லை நான் என்ன நினைக்கிறேன், நல்ல வேலை இல்லை, நல்ல நல்ல வேலை இவர் வந்து எரிச்ச அன்னைக்கு, ஐ மீன் நோட்டு எரிஞ்சுக்கிட்டு இருந்த அன்னைக்கு வீட்டில் இல்லை இருந்திருந்தாருன்னா இவர் அந்த அந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாரு.
என்னங்க இது? தாண்டா, அதான் அதான் இந்தியா.
அப்படி போகாதீங்க போகாதீங்க, நான் நான் பார்த்துக்கிறேன், அந்த ரூம்குள்ள ஏன் போய்கிட்டே அப்படி சார் அது எரியுது, இல்லை இல்லை அது அது எரியுது பாருங்க, புகை வருது பாருங்க.
அந்த ரூம்ல பேய் இருக்கு.
புகைன்னு சொல்லாதீங்க, அது அது அக்னி பகவான்,
இல்ல சார் போய் இல்ல சார் பழைய பழைய ரூம் சார், போய்க்காக கொளுத்தி விட்டுருக்கு.
அது அக்னி பகவான். கண் கன்னத்தில் போட்டுங்கோ, நான் அந்த வேதத்துலேருந்து ரெண்டு மந்திரம் சொல்கிறேன், நீங்கள் அப்படியே கன்னத்தில் போட்டுங்கோ அப்படின்னு தீயணைப்பு துறை வீரர்களை வந்து அப்படியே திருப்பி அனுப்பியிருப்பாரு. நல்ல வேளையா அவர் வீட்டில் இல்லாதனால அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா, அட்லீஸ்ட் இவ்வளவாவது கண்டுபிடிக்கப்பட்டதே அப்படின்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன்.
நான் இது சந்தோஷமே படல.
நான் ஃபுல்லி இதுராவனா ஃபுல்லி சேடு, ஃபுல்லி டிசப்பாயிண்ட் நான்.
ம் சேட் ஆயிடுச்சு. சரி சரி
ஏன்னா ஈஸியா தீர்ப்பு கொடுக்க வேண்டிய கேஸ்ல எதுக்கு இப்படி முழிச்சிட்டு இருக்கிறீங்க, எதுக்கு போட்டு குழப்பிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலையே.
ம் ம் சரி விடுங்க, நீங்கள் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டீங்க, சோகமாயிட்டீங்க.
ஆ
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஃபன் ஃபன் மூமெண்ட் ஒன்று சொல்லவா?
என்னது
தம்பி தம்பி என்ன தம்பி
தம்பி தம்பி கே தலைவனை கேட்டீங்களா? என்னது தம்பி தலைகளே ஆயிடும். நீ என்ன தம்பி தம்பி முதல்ல போய் வாபஸ் வாங்குங்க.
வாபஸ்லாம் வாங்க முடியாது. ஏன் தம்பி கோர்ட்டு லீவுல
கோர்ட்டு லீவுல நான் செஞ்சது தப்பான.
அதான் அந்த தம்பி தம்பி ஆடியோ மட்டும் சொல்றத கேட்டுருவோப்பா.
அதாவது கேட்டுருவா.
ஐயா அந்த ஆடியோ போட்டு விடுங்க.
நான் வந்து இது தனிப்பட்ட முறையில பாதிக்கப்பட்டு நான் தமிழ்நாட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து நான் வந்து தமிழ்நாட்டை படிச்சு ஹிந்தி படிக்க முடியாம இல்ல நான் போட்ட தப்பா நான் போட்ட நான் போட்ட தப்பானே
ஒரு கோடி கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். ரொம்ப டேஞ்சர். நீங்க உடனே அதை வித்ட்ரா பண்ணிட்டு தலைவர்கிட்ட வந்து நேரா டிஸ்கஸ் பண்ணி அப்புறம் பண்ணிக்கலாம். முதல்ல நீங்க உடனே வெளியே எடுங்க. இதெல்லாம் மாநிலத்தினுடைய கொள்கை அடிப்படையில் இருக்கு. நீங்க இதுல எல்லாம் தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டா இது மத்திய அரசுக்கும் சேர்த்து வைக்கிற ஆப்பு.
ம் எனக்கு நான் தனிப்பட்ட முறையில பாதிக்கப்பட்டதுனால என் பசங்களுக்கு Tamil படிக்க.
நீங்க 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 பாதிக்கப்பட்டா உங்களை படிக்க வைக்கிறது யாரு வேணாம்னு சொன்னா ஏன்னா படின்னு சொல்லி இங்க அறுபத்தெட்டு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் மும்மொழி கொள்கையை படிச்சுட்டு இருக்காங்கல்ல, அதுதான் நான் சொல்றேன்.
அதாவது அதாவது தற்குறிகள் சார் இன்னசென்ட்டுங்கிறது எவ்வளவு உதவுது பாத்தியா?
ம் ஆமா
அதாவது கேஸ போறதுக்கு முன்னாடி வந்து கேட்காம கேஸை போட்டு வந்து போன் பண்ணலாம் பாரு, அவன் தான்டா இன்னசென்ட்.
ம் ம் அது அது ஒரு மாதிரிண்ணே, அது எப்படி வரும் அது?
அதாவது தமிழ்நாடு அரசு வந்து எவ்வளவோ வழக்குகள் போட்டு எவ்வளவோ சாதனைகள் பண்ணி எவ்வளவோ வந்து தங்களை வந்து அவங்க வந்து பார்த்துக்கிறாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி யாரோ ஒரு பேர் என்ன கேஸ் போட்டுற பேர் என்ன தங்கம், அந்த தங்கம் தங்கத்தின் தங்கம் மணியரசனா மணி.
மணியன். ம் இல்லை இல்லை நான் மணியன் மணியன் இல்லை நான் என்ன ஜிஎஸ் மணியன் நினைக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், இந்த தீர்ப்பு இப்படித்தான் வரும் அப்படிங்கிறத அன்னைக்கே நம்ம சொன்னோம். இது ரொம்ப வரவேற்கத்தக்கது அப்படின்னு ஊரே சொல்லிச்சு.
நம்ம எங்க சொன்னா கருணாகராஜனே சொன்னா அப்படியே தம்பி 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 பெரிய பிரச்சனை தம்பி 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 கடகோடியில ஒருத்தன் வந்து கேஸ் போட்டோம்னா தீர்ப்பு இந்தியாவுக்கு தான் தம்பி.
இல்லை அது அதுக்கு அதுக்கு வந்து அது சொன்ன பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நான் டெல்லிக்கு வந்தேன். அதான் ஆனால் எனக்கு ஹிந்தி தெரியாமல் நான் கஷ்டப்பட்டேன். இந்த திமுக தான் அதுக்கு காரணம். அதனால நான் என்ன பண்ணேன்னா வழக்கு போட்டேன். தம்பி தம்பி என்ன தம்பி கொஞ்சம் இரு
தம்பி நான் ஒருத்தன் வழக்கு போட்டேன்னா தம்பி உங்களுக்கு தெரியாது தம்பி, நீ வழக்கு நீ தம்பி யாரு போல போட்டானே தம்பி தம்பி எங்க இருந்து போட்டாலும் தீர்ப்பு இந்த இல்ல எல்லா தீர்ப்பு எல்லாருக்கும் தான் தம்பி.
அண்ணே, நான் பாஜக பேர்ல போடலண்ணே, நான் ஒருத்த வழக்கு போட்டு இப்ப என்னண்ணே தம்பி இந்தியா முழுக்க தானே தம்பி.
அவர் நம்ம சொல்றதை விட அவர் அன்னைக்கே படிச்சு படிச்சு சொன்னாரு தம்பி இது எவ்வளவு பெரிய விஷயமா தெரியுமா நீ தம்பி, ஏன் அந்த தலைமையிட்ட கேட்டீங்களா, தலைவர்கிட்ட கேட்டீங்களா?
ஆமா கேட்டீங்களா?
நல்லா இருக்கு. ஆனா கடைசியில இப்ப என்ன சொல்லியிருக்கு உச்சநீதிமன்றம்?
ஆ? எவ்வளவு பெரிய வரலாற்று திருப்பு தெரியுமா அது?
ஆமா, உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாதது அப்படிங்கிறது வந்து மக்களுடைய அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானதெல்லாம் கிடையாது, இது தூக்கிட்டு ஓடு அப்படின்னு விசிறி அடிச்சுட்டாங்க.
ம் அப்படின்னு மூஞ்சி மேல விசிறிஞ்சிட்டாப்ல. எடுத்துட்டு வந்துட்டாப்ல நம்மளால. இல்ல இல்ல எடுத்துட்டு மட்டும் வரல, கேள்விலாம் கேட்டிருக்காப்ல.
ஆமா, இப்போ ஆ
வந்து நான் ஹிந்தி படிக்க தெரியாம என்னை ஏமாத்திட்டாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஏன் இப்போ படிக்க வேண்டியதுதானே, இப்போ எங்க வயசு இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது, இங்க என்ன பண்றீங்க வந்து
ம் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறுனா எத்தனை வருஷம் அது?
தொண்ணூத்தஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி முப்பத்தொரு வருஷம் ஆகுது, இங்க என்ன ஆட்டிக்கிட்டு இருந்தேன்னு கேட்கறாப்ல. முப்பது வருஷத்துல உள்ள ஒரு லாங்குவேஜ் கத்துக்க முடியாதா அப்படின்னு தூக்கி அப்படி தூக்கி வீசி எறிஞ்சிட்டாப்ல.
கத்துக்க முடியாதா? அப்படி கத்துக்க முடியலன்னா அந்த லாங்குவேஜ் என்னத்துக்கு போ.
அதானே இப்போ இந்த இடத்துல இப்போ இவங்க இருக்காங்களே, தமிழ்நாடு அரசு வந்து இப்போ ஒரு கேஸுக்கு ஆளுநரை எதிர்த்து போட்ட கேஸுக்கு வந்து ஜெயிச்சு கொடுத்தாங்கன்னு மூணு வக்கீல்களுக்கு இங்கே பாராட்டுல எடுத்தாங்களே, இல்லை விமர்சையா எடுத்து பாராட்டினாங்களே, அதே மாதிரி இந்த தங்கத்தின் தங்கமான ஜிஎஸ் மணியனுக்கு ஒரு விழா எடுக்கணும்.
அதேதான் அதேதான். ஆ ம் ஆமா, வா விழா எடுத்தாங்க. ஆமா ஆமா, அப்படி அப்படிலாம் சொல்லக்கூடாது. மொழிப்போர் மொழிப்போர் தீரர் ஐயா மணியன் அவர்களுக்கு அரசு அவருடைய செலவுல ஒரு விழா எடுக்கணுங்கிற.
மொழி ஏன்னா தமிழ்நாடு அரசோட செலவை மிச்சம் பண்ணிருக்காரு, நேரத்தை மிச்சம் பண்ணிருக்கிறாப்ல.
ஏன்னா ஐயோ மிச்சம் பண்ணியிருக்காப்புல. அது எங்க போய் இப்ப இதுவே வந்து இப்ப நம்ம
நாங்களும் ஏதோ சாதா கோர்ட்ல இல்லைங்க, ஏதோ இந்த கோர்ட்
ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல, ஒரு ஹை கோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்
சுப்ரீம் கோர்ட்லயே வாங்கி கொடுத்துட்டாப்ல.
தேவையே இல்லைங்க. நான் போ நேரா அவர் சொல்லிட்டாரு.
இல்ல இல்ல எவ்வளவு நேரம் மிச்சம் தெரியுமா,
நேரம் மிச்சம், பணம் மிச்சம், வழக்கறிஞர்கள் மிச்சம், நமக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய செலவு.
எல்லாமே மிச்சம். அவ்வளவு வேலையை எளிதாக்கிட்டாப்ல அவரு.
அதனால என்ன பண்ணணும்னா, நான் நீங்க சொன்னது வந்து முக்கியமான பாயிண்ட், தமிழ்நாடு அரசை வந்து U two Brutus வலியுறுத்துகிறது ஐயா மணியன் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழாவை நடத்தி, அது மட்டும் இல்லாம அவரை வந்து பச்சை கிளியை வந்து மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அவருக்கு ஒரு புல்லட் வாங்கி கொடுத்து
ஆ ஆ ஆ மேலும் அவருக்கு டார்ச்சர்களை கொடுத்து நீங்க நீட் தேர்வுக்கு எதிராக அவருக்கு ஒரு கேஸ் போடுமாறும், அப்புறம் வேற என்ன மும்மொழி கொள்கைக்கு எதிராக ஒரு கேஸு, மும்மொழி தானே இது, இது தேசிய கல்விக் கொள்கை தம்பி இது.
ஒரு கேஸு நீட்டு மும்மொழிக்கு தான் போட்டு வாங்கி கொடுத்துட்டாரு. அப்புறம் என்ன? ஆமா, தேசிய கல்விக் கொள்கை மும்மொழி கொள்கை வேற வேற. இவங்க அதைத்தான் கொண்டு வந்து ஒட்ட போறானுங்க.
தம்பி அப்படி தம்பி நீ சொல்லலாம் அப்படி, ஆனா இதுல உள்ளதானே வருது அது.
ஆ அவங்க அப்படி வருது.
ஆஹ் அதனால இந்த மாதிரி எதெல்லாம் ஒரு டஃப்பான கேஸா இருக்குதோ, சுயாட்சிக்கு ஒரு கேஸு, ஆஹ்
வக்ஃபுக்கு ஒரு கேஸு, இல்லை வக்ஃபுக்கு ஒரு கேஸு, நீட்டுக்கு ஒரு கேஸு, மாநில சுயாட்சி அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குன்னா அதுக்கு ஒரு கேஸு, சப்ஜெக்டுகள் இருக்கோ.
இந்த மாதிரி என்னென்ன டஃப்பான கேஸா இருக்கோ இதெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க, எப்படி வந்து மணியனை வச்சு ஒரு கேஸ் போட வைக்கிறீங்க? கேஸ் போட்டீங்கன்னா ஈஸியா நம்ம ஜெயிச்சிடலாம்.
ஒரு அவ்வளோதான். டைம் டைம் மிச்சம், காசு மிச்சம், எவ்வளவு மிச்சம் பாருங்க.
ஆனா நம்மளாம் நம்மெல்லாம் வந்து ஒரு ஜீனியஸ் கிடையாது. இந்த கெனிச்சாம்பர் கருணாகராஜன் ஆளு அவன் தான்டா ஜீனியஸ். தம்பி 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 முதல்ல போய் வாபஸ் வாங்க தம்பி.
தம்பி தம்பி அப்ப இதுல இருந்து நம்ம என்ன ஃபன் அப்பார்ட், இதுல இருந்து பார்க்க வேண்டியது ஜோக்ஸ் அப்பார்ட், இதுல இருந்து பார்க்க வேண்டியது என்னன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற சங்கிகளுக்கு, பாஜக காரர்களுக்கு, பாஜகவிற்கு மும்மொழி கொள்கை தேவையில்லாத கொள்கை, அது வந்து ஒன்றியம் மாநிலங்கள் மீது திணிக்கிறது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா தெரிஞ்சே தான் அவங்க அதை பண்றாங்க. அதனாலதான் கருணாகராஜன் அன்னைக்கு பயந்தது. இன்னைக்கு கேஸ் இப்படிதான் வரும், தீர்ப்பு இப்படிதான் வருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
இல்ல அப்ப இதுல இன்னொரு நுட்பம் பார்த்துக்க.
தெரிஞ்சே தான் அதை பண்றாங்க.
இப்போ ஒரு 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 தட் ஒரு திட்டம்ங்கிறது, ஒரு நாடு போடுற திட்டங்கிறது மக்கள் சபையில் இருக்கிற வரைக்கும் தான் அது அப்படியே நீங்க ஊசலாட்டிட்டு இருக்கலாம்.
ம்
கோர்ட்டுக்கு போச்சு என்ன வேணா ஆகலாம், எப்படி வேணா எகிறலாம்.
ம்
இப்போ இல்லையா, எந்த எந்த கேஸ்னாலும் நம்ம வச்சு மக்கள் சபையில வச்சு தீர்மானிச்சுக்கிட்டு இது வேணாமா வேணுமான்னு தீர்மானிக்கிற வரைக்கும் தான் நம்ம கையில.
ஆ
ஒன்ஸ் அது கோர்ட்டுக்கு போச்சுன்னு வச்சுங்க, யாராலையும் இப்போ இதே bjp யால கோர்ட்டுக்கு போய் பண்ண தெரியாது, அதை
ம் பண்ணா என்ன ஆகுங்கிறது அவங்களுக்கு தம்பி தம்பி இது பெரிய டேஞ்சரா போயிருமே.
அவங்களுக்கு தெரியும். அதனால அதனால இந்த மாதிரி கேஸுகள்ல யாரு முதல்ல கோர்ட்டுக்கு போறாங்கிறது தான் மிகப்பெரிய விஷயம்.
ம் இப்ப இப்ப
அதனாலதான் தமிழ்நாடு அரசு சில நியாயமான விஷயங்களை ஓப்பனா அடிச்சிடறாப்புல.
ஆமா இல்ல இப்ப நீட்டு விவகாரம்.
ஓப்பனா போய் நான் கோர்ட்டுக்கு போறேன், நிதி கொடுக்கலன்னு வரலாற்றிலே இந்த முதல் முறையா எனக்கு ஆயிரத்தி ஐநூறு கூட நிதி கொடுக்கலன்னு உச்சநீதிமன்றத்தில் போய் கேஸ் போட்டது தமிழ்நாடு தான், இந்த ஆட்சியில தான்.
ம் இல்லை இப்போ இதில் முக்கியமாக நீட்டை பற்றி இந்த இடத்துல வந்து தெளிவுபடுத்திடணும்.
ம்
நீட்டு விலக்கு திமுக சொன்னதே பெறவில்லையே சொன்னதே பெறவில்லையே அப்படின்னா எந்த வகையில் அது பெற்றா அது வந்து உறுதியாக இருக்குங்கிறது ஒன்று இருக்குல்ல.
ம் ம்
அதுக்கான சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டே இருக்கு. அந்த இடத்துல எந்த விதமான வந்து பின்வாங்கல் சமரசமோ கிடையவே கிடையாது.
சமரசமும் கிடையாது.
ஏன்னா இப்போ அடுத்து வந்து ஆளுநருடைய இதுக்கு போட்டாங்க, இப்போ அடுத்து நீட்டுக்கு இருக்குது, அடுத்து அதை நோக்கி நகருவாங்க. ஏன்னா அங்கே போய் ஒன்று உறுதியாக வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது காலத்துக்கு நின்று பேசும். இப்போ நாளைக்கு வந்து மணியன் பேரை வந்து வரலாறு பேசுவது போல. அப்போ இவங்க எல்லாரும் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க.
ம்
இந்த பாலிடிக்ஸ் அறிவு கூட இல்லாமல் தான் நம்ம அனிலாண்டி என்ன சொன்னார், இப்போ ஏதோ புதுசாக வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு இந்தி திணிப்புன்னு ஒரு பிரச்சனை கொண்டு வராங்க.
புதுசா ஹிந்தி ஹிந்தி பிரச்சனை.
இந்த அளவில் தான் வந்து பாஜகக்காரங்க இதை எதிர்க்கிறாங்க. அனிலாண்டியோட எதிர்ப்பு, இந்த புதுசாக வந்து மாற்று சக்தின்னு சொல்கிறவங்களோட எதிர்ப்பு லட்சணம்லாம் இந்த அளவில் தான் இருக்குது.